அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான வரலாற்று கண்டுபிடிப்பை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரியில் பேராசிரியராக வேலை பார்க்குற முனைவர் மோகன்காந்தி அவர்கள் திருப்பத்தூர் திருப்பத்தூருக்கு பக்கத்தில் இருக்கிற மலை ஊர்களான புதூர் நாடு, நெல்லிவயல் நாடு, சிங்காரப்பேட்டை இந்த பகுதிகளெல்லாம் அங்கே இருக்கிற அந்த நடுகற்கள், கல்வெட்டுக்கள் போன்ற வரலாற்று தடயங்களை தூய நெஞ்ச கல்லூரி மாணவர்களோடு ஆவணப்படுத்தி வருகிறார். அந்த வகையில் இரு தினங்களுக்கு முன்பாக அந்த மலைப்பகுதிகளில் ஒரு மிக முக்கியமான கல்வெட்டை கண்டெடுத்திருக்கிறார். அத்தோடு அங்கே பல கற்கருவிகளையும் கண்டெடுத்திருக்கிறார். இந்த கற்கருவிகளுக்கு சுமார் ஏழாயிரம் ஆண்டு இது பழமையானது என்று கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பத்தூர் அடுத்த ஜவ்வாதுமலை புதூர்நாடு ஊராட்சியில் அமைந்திருக்கிற மோழை என்ற கிராமத்தில் உள்ள சிவன் கோயிலில் நான்கு கல்வெட்டுக்களை கண்டெடுத்திருக்கிறார்கள். இந்த கல்வெட்டுக்கள் யாவும் கிபி பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்த விஜயநகர காலத்து கல்வெட்டுக்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த கல்வெட்டில் ஆடையூர் நாடாழ்வான் என்ற பெயர் குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் இந்த பகுதி நிகரிலி சோழ மண்டலம் என்ற பெயரில் விளங்கியதாகவும் இந்த கல்வெட்டு செய்தியின் வழி அறிய முடிகிறது. இது பற்றி மேலும் முனைவர் மோகன்காந்தி அவர்களிடத்தில் நாம் உரையாட இருக்கிறோம். அதை இப்போது பார்க்கலாம்.
பர்வதமலை தான் நவிரமலை என்கின்ற ஒரு ஆய்வு போக்கு சென்று கொண்டிருந்தது. ஆனா இப்பொழுது நமக்கு உறுதியாக நவிரமலை எது என்று சொல்லப்படக்கூடிய விதத்தில் ஒரு அற்புதமான எட்டு கல்வெட்டுகள் கிடைத்திருக்கின்றன. இப்போ இன்னைக்கு வந்திருக்க வெளி வந்திருக்கக்கூடிய செய்தி வந்து நான்கு கல்வெட்டுகள் உள்ள இருக்கக்கூடிய விஷயம் அது. ஆஹ் இந்த நவிரமலை அப்படின்ற இந்த செய்தி வந்து பர்வதமலை இல்லைன்னு சொன்ன இல்லைங்களா, அதுக்கு சான்று இந்த கல்வெட்டுகள். இந்த கல்வெட்டு வந்து புதூர் நாடு, துங்கம்பட்டு நாடு, நெல்லிவாசல் நாடு அப்படின்ற ஒரு மூன்று நாடு அடங்கிய ஒரு மலைத்தொடர். இது வந்து திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட ஜவ்வாது மலை தொடராகும். இது ஆலங்காயத்திலிருந்து, அதாவது இப்ப இருக்கக்கூடிய காவலூர்ல இருந்து இது நீண்ட அந்த மலைத்தொடர் ஜவ்வாது மலையிலிருந்து ஒரு பிரிவா பிரிஞ்சு வந்து சிந்தாரப்பேட்டை வரை வரை வரக்கூடிய ஒரு மலைத்தொடர். இதுல முப்பத்தி நான்கு கிராமங்கள் இருக்கின்றன. அதாவது மூன்று நாடுகள் முப்பத்தி நான்கு கிராமங்களாக இருக்கின்றன. இந்த பகுதியில தான் நமக்கு நவிரமலை அப்படின்ற கல்வெட்டுகள் கிடைக்கின்றன. எனவே இதுதான் சங்க காலத்தில் நன்னன் சேய் நன்னனால் நவிரமலை என்று அழைக்கப்பட்ட மலை. ரெண்டு இடத்துல மலைபடுகடாமல நவிரமலை என்ற சொல்லாட்சி இடம்பெற்றிருக்கிறது. அந்த நவிரமலை என்ற சொல்லாட்சி இந்த மலை தொடரில் கிட்டத்தட்ட எட்டு கல்வெட்டுகளை நாங்கள் கண்டறிந்திருக்கிறோம்.
நவிர மலை அப்படின்றது வந்து இங்க பருவத மலைன்னு சொல்ற அந்த மலை இல்லை அப்படின்னு உறுதியா சொல்றீங்களா?
நிச்சயமா. ஏன்னா பருவத மலை என்பது, அதுக்கு முன்னாடி மலைப்படுகடாம நீங்க ஒரு நீண்ட வாசிப்பை நீங்க பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா, படிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை நமக்கு தெரியும். ஏன்னா அந்த நவிரமலை பற்றி, அந்த நவிரமலை வாழ்வியலை பற்றி அந்த மலைப்படுகடாம் மிக அருமையாக விவரிக்கிறது. ஒரு கூத்தர் கூட்டம் பரிசில் பெறுவதற்காக செல்கிறது. அப்போது பரிசில் பெற்ற கூத்தர்கள் பரிசில் பெற இருக்கக்கூடிய கூத்தர்களை ஒரு மலை அடிவாரத்தில் சந்திக்கிறார்கள். இதான் காட்சி. அப்ப இந்த இடத்தில் அவர்கள் நெறிப்படுத்துகிறார்கள், வழிபடுத்துகிறார்கள். ஆற்றுப்படை என்றாலே முகவரி கூறுதல் தான். அப்போ ஒரு முகவரியை சொல்கிறார்கள், நாங்கள் நன்னனிடம் எப்படி சென்றோம் என்பது. அப்ப அந்த மலைக்கு செல்லக்கூடிய பாதையை அவர்கள் அவர்களுக்கு விளக்குகிறார்கள். பிறகு என்ன நடக்குதுன்னாக்கா, அந்த ஊர்ல நீங்க மேல போனீங்கன்னாக்கா காணவர்கள் வாழக்கூடிய குடிகள் வரும். அந்த மக்கள், அதாவது குறவர்கள், ஒரு மூணு நான்கு பழைய இனங்களை பற்றி பேசுது. வேடுவர், குறவர் ஆஹ் என்கின்ற ஒரு மூன்று நான்கு இனங்களை பற்றி அந்த நூல் பேசுகிறது. அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா அந்த மக்களுடைய வாழ்வியலை பற்றி ரொம்ப அழகா சொன்னாங்க. ஆஹ் முக்கியமா வந்து பத்தொன்பது வகையான ஓசைகளை பற்றி பேசும். ஆஹ் சூழ் கொண்ட பெண் யானையை தாக்க வரும் ஆண் புலியை பற்றி பேசும். பிறகு யானையை பிடிக்கக்கூடிய காட்சி, அது யானையை வந்து பழக்கப்படுத்தி ஆஹ் பிடித்து பழக்கப்படுத்தக்கூடிய ஒரு காட்சி. அப்புறம் மேய வர யானையை பிடிக்கக்கூடிய குறவர் கூட்டம், இதனோடு குரத்தியின் பாட்டொலி, புலி பாய்ந்ததால் குறவன் அழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒலி, முள்ளமன்றி என்று நிறைய விஷயங்கள், நிறைய ஓசைகளை பற்றி பேசும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னாக்கா, நிறைய மலைவாணர் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி அது. நீங்க அப்படியே சென்றால் உங்கள் வீடு போல அந்த இல்லங்களுக்கு செல்லலாம். ஆஹ் அவங்களுக்கு நாங்க நன்னன்ட்ட போற ஒரே வார்த்தையை சொன்னா போதும், உங்கள் இல்லத்தை போல் நீங்கள் தங்கலாம். வேண்டியதை எல்லாம் வாரி வழங்குவார்கள். பல வகைப்பட்ட உணவுகளை பற்றி பேசுகிறார்கள். இதை ஏன் நாங்க பதிவு செய்யறோம்னா, இந்த மாதிரியான எந்த ஒரு சூழலும் ஆஹ் பருவதமலையில் கிடையாது. இன்ன வரைக்கும் மனிதர்கள் வாழக்கூடிய இடமாக அந்த மலை இல்லை. பதினாலு பதினஞ்சாம் நூற்றாண்டுல இருந்து இது ஜவ்வாது மலை என்று வழக்கத்தில் வந்திருக்கிறது. ஐரோப்பியர்களுடைய காலகட்டத்தில் இது அதே பெயரில் தொடர்ந்து வந்திருக்கிறது. ஆனால் இது நவிரமலை என்பதுதான் இதனுடைய பண்டைய பெயர். இந்த மலைதான் நவிரமலை என்பது நமக்கு உறுதியாக தெரிகிறது. எங்களுடைய அடுத்த இலக்கு காரி உண்டி கடவுளை இனம் காண்பது. ஜவ்வாது மலைகள் முழுவதுமே ஆதிக்குடிகள் இங்க வாழ்ந்தார்கள் என்பதற்கான பல கூறுகள் கிடைக்கின்றன. இது வந்து நியோலித்திக் பீரியட், புதிய கற்கால கருவிகள் என்று சொல்றோம். இந்த புதிய கற்கால கருவிகளை பொதுவாக வந்து நம்ம நாலாயிரம் வருஷம் அஞ்சாயிரம் வருஷம் சொல்லிருப்போம். ஆனா இன்னைக்கு இதனுடைய காலம் அதற்கும் இயர்லியரா முன்னாடி சென்று கொண்டிருக்கிறது. இதை வந்து எங்களோடு ஆய்வு குழுவில் இடம்பெற்றிருந்த மேலாண் தொல்லியல் அறிஞர், அதாவது மைசூர் இந்திய கல்வெட்டியல் துறையுடைய டைரக்டரா இருந்து எபிகிராபி டைரக்டரா இருந்து ரிட்டையர்ட் ஆன ஓய்வு பெற்றவர் வெங்கடேசன் அவர்கள். இப்ப சொந்த ஊர் செங்கம் அவர். அவரையும் உடன் அழைத்து கொண்டு சென்றிருந்தோம். ஐயா அவர்கள் இதனுடைய காலத்தை நாம் தாராளமா ஏழாயிரம் ஆண்டுகள் என்று சொல்லலாம் என்று கூறினார்.